இப்போ கடவுள்னா என்ன தெரியுமா? நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாத விஷயம் இருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ சுனிதா வில்லியம்ஸ் வந்து விண்வெளியிலேருந்து வர்றாங்க. விண்வெளியில் ஆராய்ச்சி முடிச்சுட்டு இப்போ எட்டு மாதமாக அங்கேயே தங்கிட்டு அவங்கள இப்போ பத்திரமா கூப்பிட்டு வராங்க. நம்ம இப்படியெல்லாம் நம்ம பிளான் பண்ணி வச்சுருக்கோம், அவங்கள இந்த மாதிரி பத்திரமா க தரையிறக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் திட்டமிட்டு வச்சுருக்கோம். நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள விஷயம் எது? நமக்கு தெரியாத ஏதாவது அந்த விண்கலத்தில் ஏதாவது ப பழுது ஏற்பட்டிருக்கலாம், அது நமக்கு தெரியாது. நமக்கு தெரியாது ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு, அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுது? அதை பற்றின பயம்தான் கடவுள். அந்த நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை, நம்ம கவனத்தில் இல்லை அது. அது அதுக்கப்புறம் தான் ஓஹோ இதில் தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இதனால தான் அந்த ஒருவேளை அவங்களுக்கு அந்த விண்கலம் வந்து செயலிழந்து போய் விபத்து ஏற்படுற மாதிரி ஆகும்போது விபத்துக்கான காரணமாக இந்த இடத்துல பாதி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதனால தான் இந்த விண்கலம் செயலிழந்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி நம்ம கவனத்தில் இல்லாத விஷயங்கள் இருக்குது. நம்மளால் எல்லாத்தையும் கவனிக்க முடியாது, ஓரளவுக்கு தான் கவனிக்க முடியும். நம்ம கவனத்தையே மீறி சில தடைகள் அங்கே வந்து விடும். அது மாதிரி அவங்க மேலேருந்து கீழே வராங்க, திடீர்னால சூறாவளி வருதுன்னு வைங்க, ஏதோ ஒன்று வருது, தடை ஏற்படுது, சு த சூறாவளி வருது, ஏதோ ஒன்று ஏற்படுது, ஏதோ ஒரு பிரச்சனை. இதுதான் வந்து இதை பற்றின பயம்தான் கடவுளுங்கிறது. நம்ம ரோட்டில் ஓரமாக போகிறோம், நம்ம ரோட்டில் ஓரமாக போகிறோம். அப்போ வந்து ரோட்டில் நம்ம ஓரமாக போகிறது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. ஏத்தால வரவன் வந்து எப்படி வேணாலும் வரலாம்ல, குடிச்சிட்டு கண்ணா பின்னான்னா அவனுக்கு ஏதாவது பிரேக், அவனுக்கு ஏதாவது பிரச்சனை, நம்ம மேலே மோதிடுவோம், நம்ம மேலே எந்த தப்பு இருக்காது. அப்போது நம்ம நம்மளை தான் நம்மளால் கட்டுப்படுத்த முடியுமே தவிர இந்த சூழ்நிலையை கற்று கட்டுப்படுத்த முடியாது. அப்போ இந்த சூழ்நிலையை பற்றின பயம்தான் கடவுள் பயமாக இருக்கிறது. கடவுளே கடவுளேன்னு நம்ம எதை சொல்கிறோன்னா, நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாத, நமது கவனத்தில் இல்லாத இந்த சூழலை பற்றிய பயம்தான் கடவுள் பயமாக இருக்கிறது. அப்போ அதை நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ கடவுளே தயவுசெய்து என்னை பாதுகாப்பாக இரு அப்படின்னு நம்ம அவங்கள வேண்டுறோம். நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாத ஒரு சூழலை, அந்த சூழ்நிலையை நாம் என்ன பண்ணுறோம்? வேண்டிக்கிறோம். கடவுளே எதுவும் ஆகிடக்கூடாது, கடவுளே கடவுளே கடவுளேன்னு ஏதாவது வேண்டுறோம். இதுதான் வந்து கடவுள்னா என்ன அப்படின்னா, நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாத, நமது கவனத்தில் இல்லாத, நமது அதிகாரத்திற்கு உட்படாத, நம்மளால் முடியாத நடைமுறை, அதுதான் வந்து கடவுள் பயம். அதை பற்றிய பயம்தான் கடவுள் பயம். இப்போ சுனிதா வில்லியம்ஸ் மேலேருந்து வர்றாங்க அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டோம், கண்டிப்பாக பக்காவாக தரையிறங்கிடுவாங்க அப்படின்னு நம்ம ஒரு பிளானில் இருக்கோம். ஆனால் ஏதோ ஒரு சின்ன ஃபால்ட்டு, இங்கே இந்த மாதிரி ஃபால்ட்டு நடக்க போகுது, அது நம்ம த நம்ம கவனத்துக்கு தெரியாது, நம்ம கவனத்தில் வராது, நமக்கு வராதுன்னு இல்லை, அதை கண்டுபிடிச்சிருக்கலாம், ஆனால் அது கவனக்குறைவாக விட்டுருவாங்க. அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக விபத்துக்கு காரணமாக மாறிடும். அந்த மாதிரி எதுவும் ஆகிடக்கூடாது, அது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை பற்றின பயம்தான் அது. எல்லாமே நமக்கு தெரிந்ததாக இருக்காது. அதனால் நான் அந்த மாதிரியான பயங்கள் தான் கடவுள் பயம். அதைத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வேண்டுறோம். நம்ம கடமையை நம்ம செஞ்சாச்சு. இந்த சூழ்நிலை நம்ம கவனத்தில் இருக்காது, நம்ம கட்டுப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்கிற இந்த மறைந்திருக்கிற அபாயங்கள் இருக்குல்ல, இதை பற்றின பயம்தான் கடவுள் பயம். அதைத்தான் நம்ம வேண்டிக்கிறோம். அந்த இடத்துல நம்ம வேண்ட தான் முடியுமே தவிர எந்தவித முயற்சியுமே செய்யாமல் நம்ம வேண்டுறதுல தப்பு கிடையாது. நம்ம கடமையை நம்ம செய்யணும். நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள விஷயத்தில் எந்த தப்பும் வராத மாதிரி நம்ம முயற்சியை நம்ம செஞ்சிடணும். நம்ம கவனத்தை திசை திருப்பி நம்ம கட்டுப்பாடு நம்ம வந்து சில விஷயத்தை கவனிக்காமல் சில விபத்துகள் நடக்கும். வெளியில் உள்ள சூழ்நிலைகள் ஒரு காரணமாக இருக்கும். அதெல்லாம் வந்து அதை பற்றின பயம்தான் அந்த கடவுள் பயமாக இருக்குது.